தமிழகத்தின் துணை முதல்வர், இளம் தலைவர் மாண்புமிகு திரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு NRTIA பஹ்ரைன் சார்பில் ஆஸ்கார் பகுதியில் உள்ள ஒரு தொழிலாளர் தங்கும் விடுதியில் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்ற முழக்கத்துடன் கேக் வெட்டி 150க்கும் மேற்பட்ட தொழிலாளர் தோழர்களுக்கு உணவு, ஜூஸ் மற்றும் ஸ்வீட் வழங்கி பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பொறுப்பாளர் திரு முகமது ஹுசைன் மாலிம் அவர்களின் ஆலோசனையின் பேரில் செயல் தலைவர் திரு கபீர் அகமது மற்றும் பொது செயலாளர் திரு மேலப்பூந்தை இஸ்மாயில் அவர்களின் தலைமையில் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் இந்த விழாவிற்கு உறுதுணையாக இருந்த துணை பொறுப்பாளர், செயற்குழு உறுப்பினர், ஆலோசனை குழு உறுப்பினர் மற்றும் கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் இதயம் கனிந்த நன்றிகள்.